Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான, நம்ம இப்போ வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு ஏற்ற ஒரு சூப்பரான டிஷ்ஷு தான். என்ன இன்ஸ்டன்ட்டு கேசரி மிக்ஸும் இன்ஸ்டன்ட்டு பாயாசம் மிக்ஸும் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு 2.5 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் இன்ஸ்டன்டான கேசரி மிக்ஸை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் எல்லாமே இருக்குது, சுகர்லேருந்து எல்லாமே இதுலேயே வந்து சேர்த்தாச்சு. இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து இதை கலந்து கொடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் கலந்து கொடுக்கும்போதே நமக்கு கொஞ்சம் திக்காய் கிடைக்கும். அதே மாதிரி இது வெந்துட்டே இருக்க டைமில் இது வந்து ஒரு 2 கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு 1 கப் அளவுக்கு நம்ம payasam மிக்ஸு, இதுலேயும் வந்து எல்லாமே இருக்குது. முந்திரி, திராட்சை, ஏலக்காய், அந்த மாதிரி சேமியா, சுகர் எல்லாமே இருக்குது. இது வந்து நம்ம 1 கப் அளவு சேர்த்துருக்கோம். 2 கப் அளவு தண்ணிக்கு 1 கப் அளவுக்கு நம்ம இந்த மிக்ஸு சேர்த்துருக்கோம். இது ரெண்டுமே ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ரவை வெந்துருச்சு பாருங்க. வேற எதுவுமே சேர்க்காம நம்மளுடைய கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பாயாசம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அதுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ 1 டம்ளர் அளவு பால் மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதை வந்து கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு பாயாசமும் ரெடி ஆகிடும் ஒரு 2 மினிட்ஸில். இப்போ இதில் வந்து எல்லாமே கலந்துருக்கு. முந்திரி, பாதாம், ஏலக்காய், அப்புறம் வந்து காஞ்ச திராட்சை, இது எல்லாமே வந்து நம்ம சேர்த்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது சூப்பரான நம்மளுடைய மசாலா ஐட்டம் சேல் பண்ணுறதுல இதுவும் வந்து நான் இப்போ விநாயகர் சதுர்த்திக்காக ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு யாருக்குன்னா தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து நம்பர் தரேன். ஆர்டர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் அனுப்பி வைக்கிறேன். இதில் கலர் கூட நான் ஆட் பண்ணலை. இதில் லைட்டாக வந்து மஞ்சள் பொடி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் நம்ம ஹோம்மேடு மஞ்சள் பொடி தான். அந்த மசாலா வாசனைலாம் இல்லாத நம்ம சுத்தமான மஞ்சள் பொடி நான் இதில் சேர்த்துருக்கேன். அதனால தான் இந்த கலர் கூட நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. வாங்கி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.